எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சந்தோஷமாக இருக்கும் குடும்பத்துக்குள் புகும் புகுந்து பிரிக்க நினைப்பவர்களை, எதிரிகளை, கள்ள தொடர்பில் உள்ளவர்களை தவிடு பொடி ஆக்கலாம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு குடும்பம் இருக்குது. அந்த கணவர் அந்த மனைவியை பார்த்துக்கிறத பார்த்துட்டு அந்த கணவர் மேலே ஆசைப்படுறது, அந்த மனைவி அந்த கணவர்கிட்ட நடந்துக்கிறத பார்த்துட்டு அந்த மனைவி மேலே ஆண்கள் ஆசைப்படுறது. இந்த மாதிரி தான் ஒரு ஒரு குடும்பம். ஏன்னா அவங்களுடைய இப்போ ஒரு ஒரு சமீபத்தில் ஒரு மீம்ஸ் படித்தேன். தான் பொண்டாட்டிக்கிட்ட பேசுகிறத விட அடுத்தவங்க பொண்டாட்டிக்கிட்ட பேசுகிறது தான் அதிகமாக விரும்புகிறாங்க இந்த ஆண்கள்னு ஒரு மீம்ஸ் படித்தேன். நானாக சொல்லலை இந்த வார்த்தை, ஓகேங்களா? யாரையும் நான் புண்படுத்தணும்னு நான் சொல்லவே மாட்டேன். எனக்கு தெரிஞ்சு ஒருவனுக்கு ஒருத்தின்ற போது ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டோம், அப்போ நம்ம யார் பேச்சையும் கேட்டு நம்ம யா நம்மளுடைய மனைவியோ நம்ம கணவனையோ நம்ம அவங்கள மட்டம் தட்டியோ ஒரு இழிவுபடுத்தோ பேசக்கூடாது. நம்ம தனிப்பட்ட முறையில் நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம். புருஷனுக்கு இல்லாத ஒரு மரியா ஒரு இது எது எது சொல்கிறது, நம்ம புருஷனுக்கு இல்லாத அதிகாரம் யாருக்குமே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அவர் என்ன திட்டினாலும் நம்ம திரும்ப போய் பேசுவோம். அதே மாதிரி மனைவி கூட எப்பேற்பட்ட சண்டை போட்டிருந்தாலும் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருந்தாலும் திரும்பவும் போய் ரெண்டு பேரும் உடனே அதை பேசுவோம். உடனே அன்றைக்கி ராத்திரி சேர்ந்துருவோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே நடக்காத மாதிரி பெரிய பழையபடி நல்லா ஜாலியாக வெளியில் போயிட்டு வருவோம். அந்த மாதிரிலாம் நடக்கிறது உண்டு. அந்த மாதிரி இல்லைங்களா? இந்த மாதிரி இருக்கிறவங்கள பார்த்துட்டு இவங்க சூப்பராக இருக்கிறாங்களே, நம்ம நம்ம கணவர் மட்டும் நம்ம மேலே இந்த அன்பு செலுத்தலையே, நம்ம மனைவி மட்டும் நம்ம மேலே இந்த அன்பு செலுத்தலையேன்றது ஒரு பக்கம். அக்கம் பக்கம் பார்ப்பாங்க, இவங்க குடும்பத்தை எப்படியாவது பிரிக்கணும். இதெல்லாம் நான் வாழ்க்கையிலே கேள்விப்பட்டிருக்கேங்க. நான் நிறைய விஷயம் இதெல்லாமே கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய பேர்கிட்ட பேசும்போது சொல்கிறது உண்டு. நிறைய பேர் என்னோடய கமெண்ட்ஸ்லேயே நீ போய் பாருங்களேன், எவ்வளோ விஷயம் சொல்லியிருக்காங்கன்னு. என் கணவரை என் மாமியார் பிரித்துட்டாங்க, என் மனை என்னுடைய மனைவியை என்னுடைய மாமியாரே பிரிச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் உண்டு. இதுக்கு ஒரு எளிமையான ஒரு வழி இருக்குது. இதுக்கு முக்கியமாக என்ன வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எருக்கன் இலை வேண்டும். இந்த எருக்கன் இலையில என்ன பண்ண, எருக்கன் இலையாகப்பட்டது அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, தாந்திரிகத்துக்கான பரிகாரம் செய்யறதுக்கான ஒரு வழிமுறை. இப்போ நிறைய பேர் கேட்கலாம், என் பொண்ணுக்காக நான் செய்யலாமா, என் பிள்ளைக்காக நான் செய்யலாமா? நான் அம்மாங்க என் வீடியோவை பார்த்துட்டு கேட்பாங்க. அதே மாதிரி ஒரு அக்காவோ இல்லை தம்பியோ த என் தம்பி பொண்டாட்டிக்காக தம்பிக்காக நான் செய்யலாமான்னு தாராளமாக நீங்கள் மனசு வச்சு யார் பெயர்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் குடும்பத்துக்குள்ளே புகுந்து இந்த குழப்பத்தை உண்டு பண்ணுறவங்களோட பெயர் தெரிஞ்சிருச்சுன்னா இதை நீங்கள் மனசார செய்யுங்க. இதை செய்ய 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 நிச்சயமாக சொல்கிறேங்க, அந்த குடும்பம் ஒன்றுபடும். அந்த குடும்பம் நல்ல ஒரு ஒற்றுமையோடு நல்லா இணைஞ்சிருவாங்க. எப்பேற்பட்ட தொடர்பு கள்ள தொடர்பாக இருந்தாலும் அது பிரிஞ்சிருவாங்க. இது நீங்கள் என்னைக்கு செய்யணும்? இரவு நேரத்தில் ஒரு எட்டு மணி போல் எடுத்துக்கோங்க. ஏன்னா இரவு நேரத்தில் செய்யும் பொழுது அதற்கான ஆற்றல் நல்லா இருக்கும். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தை செய்கிறது வந்து பூஜை புனஸ்காரங்கள். இந்த இரவு நேரத்தில் இந்த மாதிரி ஏதோ ஒரு வசியம் பண்ணியும் வச்சுருக்காங்க, இல்லை அக்கம் பக்கம் உள்ளவர்கள் என் க எங்கள் குடும்பத்து மேலே இந்த மாதிரி பிரச்சனை பண்ணியிருக்காங்கன்னும் போது இதை செய்யுங்க. அந்த எருக்கன் இலையில என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, வேப்ப எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அந்த வேப்ப எண்ணெயை தொட்டு அந்த அவங்களோட பெயரை எழுதுங்க. அப்படி பெயரை தெரியலன்றவங்க எதிரின்னு எழுதுங்க. அவங்களோட எங்கள் குடும்பத்தை விட்டு அவங்க பிரிஞ்சு போயிடணும். அவங்க வந்து நம்ம வந்து எப்பவுமே ஒரு விஷயம் சொல்லுவோம், தவிடு பொடின்னு தலைப்புக்கு தான் போடுவோமே தவிர அந்த மாதிரி நம்ம நினைக்க வேண்டாம். ஏன்னா நான் நம்ம எதிராளியும் நல்லா இருக்கட்டும், ஏன் நம்ம ஏன் அவங்கள வந்து அந்த மாதிரி மட்டமாக பேசணும்? அந்த மாதிரி இவங்க என் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு அவங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு வேலை வந்து அவங்க பே அவங்க தான் அந்த வேலையை போய் பார்க்கட்டும். அந்த மாதிரி என் குடும்பத்துலேருந்து இவங்க பிரிஞ்சிட்டோம், அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு ப்ராப்ளம் வந்து நம்மளை நம்மளை விட்டு விலகிட்டோன்ற மாதிரி அந்த க அந்த இதில் நீங்கள் எவ்வளோ எழுத முடியுமோ வேப்ப எண்ணெயை தொட்டு தொட்டு தான் நீங்கள் ஒரு பென்சிலோ இல்லை ஒரு குச்சியோ எடுத்து, வேப்பங்குச்சியை கூட எடுத்து வேப்பெண்ணெயை தொட்டு தொட்டு அந்த எருக்க இலையில எழுதிட்டு அந்த எருக்கலை எடுத்துன்னு போய் வெளியில் நடு ரோட்டில் முடிஞ்சால் ரோட்டில் எரிக்கலாம். அப்படி எரிக்க முடியாதம்மா எங்கள் வீட்டில் ஏதாவது சொல்லுவாங்கன்னு நினச்சிங்கன்னா பாத்ரூமில் எரிக்கலாம். அப்படி அதுவும் முடியாதுமான்னு நினைக்கிறவங்க பால்கனியில் எரிக்கலாம். அதுவும் முடியாதுன்றவங்க மொட்டை மாடியில் எரிக்கலாம். சரிங்களா? இதை நீங்கள் எத்தனை நாளைக்குமா எரிக்கணும்னு நினைக்காதீங்க. இந்த விஷயம் செய்யும் போது அந்த எதிரிகள் உங்களுக்கு தென்படாமல் மறைந்து போவார்கள். உங்கள் உங்கள் வீட்டு பக்கமே வர மாட்டாங்க, உங்கள் குடும்பத்துக்குள்ளே புக மாட்டாங்க. அது மேலே கற்பூரத்தை வச்சு எரியுங்க. அந்த கற்பூரம் வந்து அந்த கட்டி கற்பூரம் இருக்கு இல்லைங்களா, அது மேலே வச்சு அந்த எழுத்து ஃபுல்லாக அந்த இலையே எரியிற மாதிரி ஒரு நாலு கற்பூரம் அஞ்சு கற்பூரம் கூட வச்சு எரிச்சிருங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, இந்த எந்த அளவுக்கு நீங்கள் நம்பிக்கையோடு இதை நீங்கள் செஞ்சீங்களோ அந்தளவுக்கு உங்கள் குடும்பத்தில் நல்ல ரிஃப்ளெக்ஷன் தெரிய ஆரம்பிக்கும். வெ நல்லது மட்டுமே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.